தலைவர் தீபாவளி லோடிங், வேட்டையன் படத்தின் மரண மாஸ் அப்டேட், ரஜினியின் அடுத்த அதிரடி. ஜெயிலர் படத்தின் வெற்றியை தொடர்ந்து தற்போது தாசே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் படத்தில் நடித்து வருகிறார் ரஜினி. கடந்த சில மாதங்களாகவே இதன் படப்பிடிப்பு முழுவீச்சில் மும்முரமாக நடந்து வருகிறது. இந்த நிலையில் வேட்டையன் பட ரிலீஸ் குறித்த லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ரஜினி தாசே ஞானவேல் கூட்டணியில் உருவாகி வரும் வேட்டையன் படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. ரஜினி கேமியோ ரோலில் நடித்துள்ள லால் சலாம் படம் வெளியாகி திரையரங்குகளில் ஓடி வரும் நிலையில் தற்போது அவரின் அடுத்த படமான வேட்டையன் குறித்து மிரட்டலான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. தாசே ஞானவேல் இயக்கத்தில் உருவாகி வரும் இப்படத்தின் ஷூட்டிங் தற்போது மும்முரமாக நடந்து வருகிறது. ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை கிளப்பியுள்ள வேட்டையன் பட அப்டேட்டிற்காக வெறித்தனமாக காத்து வருகின்றனர் ரசிகர்கள். ரஜினி நடிப்பில் கடைசியாக ஜெயிலர் படம் வெளியாகி வசூலை குவித்த நிலையில் தற்போது வேட்டையன் படத்தில் நடித்து வருகிறார் ரஜினி. ஜெய்பீம் படம் மூலமாக பல அதிர்வலைகளை ஏற்படுத்திய தாசே ஞானவேல் இயக்கத்தில் தற்போது ரஜினி நடித்து வருவது கோலிவுட் வட்டாரத்தினரிடையே மிகப்பெரிய எதிர்பார்ப்பினை கிளப்பியுள்ளது. ஜெய்பீம் படம் போல வேட்டையனும் மிகப்பெரிய அளவில் பேசப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படத்தில் பாலிவுட் ஸ்டார் அமிதாப் பச்சன் கேமியோ ரோலில் நடித்துள்ளார். அத்துடன் ரஜினியுடன் பகத் ஃபாசில், ராணா, மஞ்சு வாரியர், துஷாரா விஜயன், ரித்திகா சிங் உள்ளிட்ட பலரும் இப்படத்தில் இணைந்து நடித்து வருகின்றனர். இந்த நிலையில் வேட்டையன் பட ரிலீஸ் குறித்த லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி இதன் படப்பிடிப்பு 80% வரை நிறைவடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து வரும் தீபாவளிக்கு படத்தை ரிலீஸ் செய்ய படக்குழு திட்டமிட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இதனால் இந்த ஆண்டு கண்டிப்பாக தலைவர் தீபாவளியாக தான் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரசிகர்கள் மத்தியிலும் இந்த தகவல் உச்சக்கட்ட கொண்டாட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே தனது மகள் ஐஸ்வர்யா இயக்கத்தில் ரஜினி கேமியோ ரோலில் நடித்த லால் சலாம் படம் கடந்த 9ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக ஐஸ்வர்யா இயக்கியுள்ள இப்படத்தில் மொய்தீன் பாய் என்ற இஸ்லாமியராக நடித்திருந்தார் ரஜினி. இப்படம் தற்போது திரையரங்குகளில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.